Good morning, students.
Good morning, Miss.
Hari கொஞ்சம் எழுந்திருப்பா. ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கவனிங்க. நேத்து ஹரியோட லஞ்ச் கீழே கொட்டிடுச்சு. ஆனா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் அவனுக்கு கொஞ்சம் கூட லஞ்ச் கொடுக்கல. இது ரொம்ப தவறான பழக்கம். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், கேளுங்க. ஒரு அழகான காடு ஒண்ணு இருந்துச்சாம். அங்க நதிகள், அருவிகள் எல்லாம் இருந்துச்சாம். அங்க ஒரு குரங்கு தன்னோட குட்டியோட வாழ்ந்து வந்துச்சாம். கொஞ்ச நாள் ஆனதும் வெயில் காலம் வந்து காடு வறண்டு போச்சாம். அப்போ பழங்கள் எதுவும் விளையாம குரங்கு குட்டியோட பசியோட இருந்துச்சாம். அது பசியோட இருக்கையில மான் வந்து, நண்பா, ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்டது. குரங்கு சொன்னது, காட்டுல பழங்கள் ஒண்ணும் இல்ல, என் குட்டிக்கு பசிக்குதுன்னு சொல்லுச்சு. மேலிருந்து இத கவனிச்ச கிளி, நண்பா, என் சகோதரியிடம் பழங்கள் உள்ளது, நீ போய் கொஞ்சம் வாங்கிக்க அப்படின்னு சொன்னது. உடனே குரங்கு அதை பார்க்க கிளம்பி போச்சாம். அங்க அந்த கிளி தன் குஞ்சுகளுக்கு பப்பாளி பழம் கொடுத்து கொண்டு இருந்தது. குரங்கு அந்த கிளியிடம் வந்துச்சாம். கிளி குரங்கிட்ட கேக்குது, என்ன நண்பா, இந்த பக்கம் வந்திருக்கேன்னு. குரங்கு சொன்னது, உன்னை பார்க்கத்தான் வந்தேன், என் குட்டிக்கு கொஞ்சம் பழம் கொடு என்று கேட்டுச்சாம். அதுக்கு கிளி சொன்னிச்சான், நண்பா, நானே நம்ம காட்டுல பழம் இல்லாம கஷ்டப்பட்டு ஊருக்குள்ள போய் ஒரு பப்பாளி எடுத்துட்டு வந்தேன். இது என் குஞ்சுகளுக்கு தான் இருக்கு. அதனால இல்ல, நீ கிளம்பு என்று சொல்லு சாம். இத கேட்டதும் குரங்கு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அது மரத்தை விட்டு இறங்கி வரல கொம்பு அணில் நண்பன் பழங்கள் வச்சிருக்கத பார்த்து அங்க போகுது. குரங்கு அதுகிட்ட போய், நண்பா, என் குட்டிக்கு கொஞ்சம் பழம் கிடைக்குமான்னு கேக்குது. அது ஒன்னும் சொல்லாதனால சரி கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு எடுக்கும்போது அந்த கொம்பனில நண்பா எடுக்காதேன்னு சொல்லிருச்சு. அப்போ குரங்கு அதுகிட்ட, நண்பா, என் குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் கொடுன்னு கேட்டுச்சு. நண்பா, நானே ஊருக்குள்ள போய் கஷ்டப்பட்டு ஒரு கடையில தெரியாம எடுத்துட்டு வந்தேன், பலம்லாம் இல்ல வோன்னு சொல்லிடுச்சு. அது தன்னோட குட்டிக்கிட்ட ஒருத்தரும் தரமாட்டங்க செல்லம், நமக்கு இறைவன் ஏதாவது கொடுப்பான் என்று சொல்லி கொண்டு போகுது. மறுநாள் விடியுது. அங்க யாருக்குமே பழங்கள் இல்ல. எல்லாம் பசியில சோகமா இருக்குது. அப்போ மான் சொல்லுது, இப்படி சோகமா இருக்கிறதுக்கு பதிலா எங்கேயாவது உணவு கிடைக்குமான்னு போய் பாருங்க நண்பர்களேன்னு சொல்லுது. குரங்கு குட்டிக்கு பசி தாங்கல. அப்போ அதுக்கு தண்ணி கொடுக்க நதிக்கு வருது. கரடி கேக்குது, என்ன நண்பா, ஆளைய பார்க்க முடியலன்னு கேக்குது. குரங்கு சொல்லுது, ஆமா நண்பா, குட்டிக்கு உணவுக்காக அலையிறேன்னு சொல்லுது. உன் நிலைமைய நினைச்சு வருத்தமா இருக்கு நண்பான்னு சொல்லுது. குரங்கு சொல்லுது, ஆமா, சில நாளாவே உணவு இல்லாம என் குட்டி ரொம்ப பசியா இருக்கான்னு சொல்லுது. அப்ப கரடி சொல்லுது, நண்பா, கவலைப்படாத, மேல பாக்கிங்ட்டு போ, அங்க டூரிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, உடனே போ, அங்க உணவு கிடைக்கும்னு சொல்லுது.
இத கேட்டதும் குரங்கு உடனே கிளம்பி மேல பார்க்கிங்க்கு வேகமா போகுது. மேல இருந்து டூரிஸ்டர்ஸ் வந்திருக்கிறத பாக்குது. அங்க ஒரு கார்ல இருந்த வாழைப்பழத்தை எடுத்துட்டு ஓடுது. இத பார்த்து அவங்களும் குரங்க பின்னாடியே துரத்துறாங்க. குரங்கு தடுமாறி கீழே விழுந்து அவங்க கிட்ட வசமா மாட்டிக்கிச்சு. அவங்க அந்த குரங்க கட்டி போட்டுறாங்க. அப்போ அது சொன்னது, என்ன விட்டுருங்க, என் குட்டி பசியோட இருக்கு, அதான் திருடினேன், என்ன விட்டுருங்கன்னு கெஞ்சுது. அது எவ்ளோ கெஞ்சியும் அவங்க கேக்கல. அப்போ குரங்கோட நண்பன் பாம்பு மேல இருந்து அத பாத்துடுது. உடனே அது கீழே இறங்கி வந்து, என்ன நண்பா, இவங்க ஏன் உன்னை கட்டி போட்டிருக்காங்க? நான் இவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கட்டி போட்ட அந்த பொண்ண புடிச்சு உடம்பால சுழத்திடுச்சு. அந்த பொண்ணு அவங்க எல்லாம் பயந்து நடுங்கிட்டாங்க. அப்போ குரங்கு பாம்பு கிட்ட சொல்லுது, நண்பா, அவங்கள ஒன்னும் பண்ணாத தப்பு என் மேலதான் அப்படின்னு சொல்லுது. நான் தான் அவங்க கிட்ட வாழைப்பழம் திருடினேன், அதான் கட்டி போட்டாங்க, ப்ளீஸ் அவங்கள விட்டுருன்னு சொல்லுது. அது சொன்னதால பாம்பு அவங்கள விட்டுருது. நண்பா, நீ சொன்னதால விடுறேன்னு பாம்பு சொன்னது. அவங்களுக்கு இப்போதான் உயிரே வந்தது. அப்போ பாம்பு அவர்களிடம் சொல்லுது, நாங்கள் உணவுக்காக ஊருக்குள் வர நீங்கள்தான் காரணம். நீங்கள் எங்கள் காட்டின் வளத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழித்து விட்டீர்கள். அதனால நாங்கள் உணவுக்காக ஊருக்குள் வரும் சூழ்நிலை வருகிறது என்று சொல்லுது. இது கேட்டதும் அவங்க எல்லோரும் ரொம்பவே ஃபீல் பண்ணுகிறாங்க. அவங்க எல்லோரும் அதுங்க கிட்ட மனதார மன்னிப்பு கேட்டாங்க.
We are very sorry. Please forgive us.
அது மட்டும் இல்லாம உங்கள் பசி அறிந்து காடு வளமாகும் வரை நிறைய பழங்கள் தருவதாக கூறுகிறார்கள். அதை கேட்டதும் குரங்குக்கு ரொம்ப சந்தோஷம். குரங்கு உடனே நண்பர்கள் எல்லோர்கிட்டயும் சொல்லி, நமக்கு நிறைய பழங்கள் கிடைக்க போகுது, என்னோடு வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போகுது. அங்க அவங்க எல்லோருக்கும் பழங்கள் வந்து இறங்குது. இத பார்த்ததும் எல்லாம் ஹாப்பி ஆகுது. அவங்க பழங்கள் கொடுத்துட்டு போறாங்க. இவங்க எல்லோரும் சந்தோஷமா நன்றி சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ மான் கேக்குது, நண்பா, நீ கேட்கல உனக்கு யாருமே பழம் கொடுக்கல, ஆனா உனக்கு கிடைச்சப்ப நீ எல்லோருக்கும் கொடுக்கற அப்படின்னு கேக்குது. அதுக்கு குரங்கு சொல்லுது, நண்பா, அவங்க கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாங்க, அதான் அவங்களுக்கு கம்மியா கிடைச்சது. நான் எல்லோருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறதால எனக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லுது. குழந்தைகளே, இதுல நீங்க கத்துக்க வேண்டியது என்னன்னா, ஒருத்தருக்கு பசிக்கு உணவு கொடுத்தா அது நன்மையாகும். அதனால நமக்கு கடவுள் இன்னும் நிறைய உணவு கொடுப்பாரே தவிர அது ஒரு போதும் நமக்கு குறையாது. சோ இன்னையிலிருந்து நீங்க எல்லோரும் அந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும். ஓகேவா? சொல்லுங்க.
Okay, Miss.
மேலும் இது போன்று வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும் தமிழ் சிறு கதைகளை ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் தொடர்ந்து பார்த்திட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.